அனைவருக்கும் இனிய வணக்கம். பச்சைமாய் மலைபோல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் அச்சுதாய மலரேறிய நாயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான்போன் இந்திர லோகமாலும் அச்சுவை பெறினு வேண்டிய அரங்கமாய் நகருளாலே என்று எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி 10,000 கவிதைகளை வித்தாக அள்ளி தந்த சத்தான கம்பனுக்கு ஈடு என்னும் வித்தாகவில்லை என பாடு என்று சொல்லக்கூடிய தமிழ் அன்னையை வணங்கி இப்பொழுது பழமொழியில் அடுத்த தலைப்பு, அடுத்த மாடல், அடுத்து வரக்கூடிய வினாக்கள்லாம் எப்படி பயன்படுத்தணுன்றதை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்க போகிறோம். சரிங்க, இப்போ அங்கே பாருங்க, இப்போ ஆகுபெயர் பயன்படுத்தாத பழமொழியை காண்கன்னு கேட்டிருக்காங்க. சார், ஆகுபெயர்னா ஃபஸ்ட்டு நமக்கு என்னன்னு தெரியணும். ஓகே, ஆகுபெயர்னா என்ன? இப்போ விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயர் அதெல்லாம் வந்து புதுசாக கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ஒரு தலைப்பு பார்த்துடலாம். சரி, இப்போ ஆகுபெயர் அப்படின்னா என்ன சிறப்பா? ஒன்றன் இயற்பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒரு பொருளுக்கு ஆகி வந்தால் அது ஆகுபெயர். சிம்பிளாக சொன்னால் அது 16 வகையான ஆகுபெயர்கள் உண்டு. அது ஒன்று ஒன்றையும் பார்ப்போம். சரிங்களா? ஒன்றன் இயற்பெயர் அதனை குறிக்காமல் வேறு ஒன்றுக்கு ஆகி வந்தால் ஆகுபெயர்னு சொல்லுவோம். ஃபர்ஸ்ட் பாருங்கள், ஒன்றன் இயற்பெயர் அதனை குறிக்காமல். இப்போ பாருங்கள், வகுப்பறை சிரித்தது. வகுப்பறை சிரித்தது. வகுப்பறை என்று சொல்லக்கூடிய அந்த அக்ரணி பொருட்கள் சிரிக்குமா அல்லது வகுப்பறையில் படிக்கக்கூடிய மாணவர்கள் சிரிப்பார்களா? அப்போ வகுப்பறையில் படிக்கும் மாணவர்கள் சிரித்தார் என்பதுதான் பொருள். அதை ஈஸியாக என்ன சொல்லுவோம்? வகுப்பறை சிரித்தது, ஓகேங்களா, அப்படின்னு வார்த்தை சொல்லுவோம். அப்போ வகுப்பறை என்னும் சொல்லக்கூடிய இடப்பொருள் அதில் பயிலக்கூடிய மாணவர்களுக்கு ஆகி வந்திருப்பதினால் இதற்கு பேர் என்னதுமா? ஆகுபெயர். இடவாகுபெயர். இடம் ஆகி வந்ததால் இதுக்கு பேர் என்னதுமா? இடவாகுபெயர் அப்படின்னு ஒரு தலைப்பை பற்றி சொல்கிறாங்க. அப்போ இந்த ஆகுபெயர் இல்லாத சொற்கள் மொத்தம் 16 வகையான ஆகுபெயர் உண்டு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், பொருளாகு பெயர், முதலாகு பெயர், அடுத்து இடவாகு பெயர், காலவாகு பெயர், சினைவாகு பெயர், பண்பாகு பெயர், அந்த மாதிரி ஒரு 6 வகையான ஆகுபெயர், தொழிலாகு பெயர்னு உண்டு. அடுத்து பாருங்கள், எடுத்தல் அளவை, எண்ணல் அளவை, நீட்டல் அளவை ஆகுபெயர்கள், அது ஒரு 4 வகையான அளவை ஆகுபெயர்கள் உண்டு. அதுக்கு தானியாக பெயர், கருவியாக பெயர், கருத்தாக பெயர், சொல்லாக பெயர், கருவியாக பெயர், அது ஒரு 6 வகையான ஆகுபெயர்கள் உண்டு. மொத்தம் பாருங்க 16 வகையான ஆகுபெயர்கள். விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயர்னு 2 தலைப்பு உண்டு, புதுசாக சேர்த்துருக்காங்க. இப்போ வந்து ஓல்டு சமச்சீர் புக்கிலேருந்து எடுக்கப்பட்ட வினா. இப்போ பாருங்க, சென்னை வளர்ந்தது. இந்த வார்த்தை பாருங்க, சென்னை வளர்ந்தது. இப்போ பாருங்க, சென்னை வளருமா, சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலை வளருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்க்கை நிலை உயர்கிறது. அப்போ சென்னை வளர்ந்தது என்ற சொல்லை பார்க்கின்ற பொழுது பார்த்தீங்கன்னா சென்னையை விட்டு விட்டு, சென்னை என்று சொல்லக்கூடிய இடப்பெயரை விட்டு விட்டு சென்னையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆகி வந்திருப்பதால் இதுக்கு பேர் விட்ட ஆகுபெயர் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? சென்னை வளர்ந்ததுன்னு சொல்ல பார்க்குறீங்களா? இப்போ சென்னை வளர்ந்தது என்ற சொல்லில் சென்னை என்று சொல்லக்கூடிய இடப்பெயர் அதை விட்டு விட்டு அதில் இருக்கக்கூடிய மக்களுடைய நிலையை பற்றி சொல்வதால் இதுக்கு பேர் விட்ட ஆகுபெயர் அப்படின்னு வார்த்தை சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, விடாத ஆகுபெயர். இது புதுசாக சேர்க்கப்பட்டது, விடாத ஆகுபெயர். சார் விடாத ஆகுபெயர்னா பாருங்க, இனிப்பு தின்றான். இந்த வார்த்தை நல்லா கவனிங்களா, இனிப்பு தின்றான். ஓகேவா? இனிப்பு தின்றான். சரி, இனிப்பு அந்த சுவையை தின்ன முடியுமா? இனிப்பு சுவை இருக்கக்கூடிய அந்த தின்பண்டத்தை தின்ன முடியுமா? இனிப்பு சுவை இருக்கக்கூடிய தின்பண்டம். அப்போ இனிப்பு என்று சொல்லக்கூடிய அந்த தின்பண்டம் இனிப்பு சுவையுடைய சுவைக்கு ஆகி வந்திருப்பதால் விடாமல் என்ன பண்ணுது, அந்த இனிப்பு என்று சொல்லக்கூடிய சுவையும் அந்த பண்டத்தையும் சேர்த்து சொல்வதால் இதுக்கு பேர் விடாத ஆகுபெயர்னு சொல்கிறாங்க. சென்னையை விட்டு விட்டு அது சென்னையில் வாழும் மக்களை குறிப்பதால் இது விட்ட ஆகுபெயர். இனிப்பு என்று சொல்லக்கூடிய சுவையை விடாது காட்சியளிப்பதால் இது விடாத ஆகுபெயர். ரெண்டே ரெண்டு தலைப்பில் தான் விளக்கமாக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? விட்ட ஆகுபெயர்னா என்ன, விடாத ஆகுபெயர்னா என்ன அப்படின்ற செய்தி. ஓகேங்களா? அப்போ இந்த வார்த்தையில் அந்த பழமொழியை கொடுத்துட்டு ஆகுபெயரே இல்லாத ஒரு பழமொழி, ஆகுபெயரில் இல்லாத பழமொழி என்னன்னு கேட்டிருக்காங்க. நல்லா பாருங்க, ஆகுபெயர் பயன்படுத்தாத பழமொழியை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபர்ஸ்ட் கொடுத்துருக்க பாருங்க, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா, ஒரு பழமொழி கொடுத்துருக்கான். இப்போ பாருங்க, ஐந்து, இதுக்கு பேர் எண்ணல் ஆகுபெயர் அப்படின்னு வார்த்தை உண்டு. இது எண்ணல் ஆகுபெயர். நல்லா பாருங்க, 5 வயசுல ஒருத்தன் வளைந்து வேலை செய்யவில்லை என்றால் 50 வயதில் வளைந்து வேலை செய்வானா? செய்ய மாட்டான். அப்போ 5 என்று சொல்லக்கூடிய எண்ணல் பெயர் அந்த வயதுடைய வயதிற்கு ஆகி வந்திருப்பதால் இது எண்ணல் ஆகுபெயர்னு அர்த்தம். அப்போ இதுவும் ஆகுபெயரை பயன்படுத்தியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆன்சர் இல்லை. செகண்ட் பாருங்க, நாலும் இரண்டும் சொல்லுக்குருதின்னு சொல்றாங்க. 4 என்று சொன்னால் நாலடியார், 2 வரிகளை கொண்டது என்று சொன்னால் இதுக்கு பாருங்க திருக்குறள். அப்ப நாலடியை கொன்ற நாலடியாரும் இரண்டடியை கொண்டிருக்கக்கூடிய திருக்குறளும் என்னது? சொல்லுக்குருதி. வாழ்வும் நாளும் ஆளும் ரெண்டும் சொல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, ஆளும் வேலும் பல்லுக்குருதி, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதின்னு வார்த்தை உண்டு. அப்போ நாலும் ரெண்டும் என்பது இதுவும் எண்ணல் தான். எண்கள் வந்து அதை குறிக்காமல் அதே அளவுடைய எழுத்துக்களை கொண்டிருக்கக்கூடிய நாலடியாருக்கும் திருக்குறளுக்கும் ஆகி வந்தால் எண்ணலாக பெயர். அடுத்து பாருங்க, ஆளும் வேலும் பல்லுக்குருதி. நல்லா பாருங்க, ஆளு என்று சொன்னால் என்னது? ஆலமரம். வேலு என்று சொன்னால் வேலமரம். அப்போ ஆலமரமும் வேலமரமும் பல்லுக்குருதி. இது எங்கேயுமே ஆகு பேர் வரல. கீழே பாருங்க, நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை. நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை. நாளும் கிழமையும் நல்லா பாருங்க, நாலு என்று சொன்னால் அது காலப்பெயர், கிழமை என்று சொன்னால் அது காலப்பெயர். அது நலிந்தோருக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அந்த காலப்பெயர் யாருக்கு இல்லையா? நான் நல்லது. அப்புறங்க, நாளும் ரெண்டும் நலிந்தோருக்கு இல்லை, நாளும் கிழமையும் நலிந்தோருக்கு இல்லை. நல்ல நாளும் நல்ல செயலும் நலிந்திருக்கக்கூடிய மக்களுக்கு இல்லை, நல்ல செயல்கள் நலிந்திருக்கக்கூடிய மக்களுக்கு இல்லைன்னு சொல்கிறாங்க. இது காலவாகு பெயர் அப்படின்னு வார்த்தையை சொல்கிறாங்க. அப்போ ஆளும் வேலும் பல்லுக்குருதி, அது மட்டும்தான் இதில் அது ஆகுபெயர் வராத சொற்களாக காட்சியளிக்கிறது. ஆப்ஷன் சி மட்டும் நமக்கு வரும்.
கீழே பாருங்க, பழமொழியினை நிறைவு செய்க அப்படின்னு தலைப்பு கொடுத்துருக்காங்க. பழமொழியை நிறைவு செய்யன்னு கொடுத்துருக்காங்க. மரத்தை இலை காக்கும், போன குரூப் 4ல் கேட்ட கொஸ்டின். மரத்தை இலை காக்கும், மானத்தை உயிர் காக்கும். இதுதான் சரியாக கொடுத்துருக்கான், வேறு எதுவும் கொடுக்கல நமக்கு. ஓகேங்களா? ரைட்டு, நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? அடுத்து பாருங்கள், பட்டியல் 1 உள்ள ஆங்கில பழமொழிகளுக்கு பொருத்தமான பட்டியல் 2இல் உள்ள பழமொழியை பொறுத்து எழுதுங்கிறது. அதில் இப்போ ஸ்கூல் புக் கொஸ்டின் தான். ஃபஸ்ட்டு டிசர்ட் த டிசிட், ஓகேங்களா, கொடுத்துருக்கான். Did for date, ஓகேங்களா. அடுத்து worship work is ஒர்க்ஷிப்னு கொடுத்துருக்கான். கீழே பாருங்க, little stores of feel great ஹோக்ஸ்ன்னு கொடுத்துருக்கான். ஓகேங்களா? அப்போ எது சார் சரியாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நல்லா பாருங்கள், இதை பார்த்தோன்னே தெரியும். Worship, work is worship, ஓகேங்களா. செய்யும் தொழிலே தெய்வம், ஓகேங்களா. இது நமக்கு தெரியும். அப்போ சிக்கு 2 எங்கே பாருக்குது? சிக்கு 2 இந்த இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? அடுத்து கீழே பாருங்கள், சீட் ஃபார் டெட், ஓகேங்களா, பழிக்கு பழி, ஓகேங்களா. அப்போ அது பிக்கு வந்து 4ன்னு இருக்குது. அப்போ இது சார், இதுதான் சார் ஆன்சர். ஆப்ஷன் பி வந்து நமக்கு என்னது ஆன்சராக காட்சியளிக்குது. சரிங்களா? அது கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, குந்தி தின்றால் குன்றும் கரையும். ஓகேங்களா? நல்லா பாருங்க, இந்த பழமொழி எல்லோருக்குமே பொருத்தமான பழமொழி. குந்தி தின்றால் குன்றும் கரையும் எனும் பழமொழியை உணர்த்தக்கூடிய பொருளை எழுதுன்னு கொடுத்துருக்கான். நல்லா பாருங்க, பயனற்ற சொல். நல்லா பாருங்க, எளிதில் மனதில் பதித்தல், தற்செயல் நிகழ்வு, உழைக்காதவனுடைய செல்வம் அழியும். அதான் பாருங்க, மலை போன்ற ஒரு செல்வம் இருந்தாலும் சரிதான். ஓகேங்களா? குந்தி தின்றால் கோபுரமும் கரையும்னா அது மலையும் கரையும். தான் சொல்றாங்க, குந்தி தின்றால் குன்றும் கரையும். நல்லா கவனிங்க, கோவலன் கண்ணகியை பிரிந்து யாருக்கிட்ட போகிறான்? மாதவி கிட்ட போகிறான். எந்த ஒரு வியாபாரமும் செய்யலை, எந்த ஒரு வணிகமும் செய்யலை, ஒரே வீட்டில் இன்பக்களிப்போடு 12 ஆண்டுகள் யார் வீட்டில் இருக்கிறான்னா மாதவியினுடைய வீட்டில் இருக்கிறான். ஓகேங்களா? அப்போ குந்தி தின்றால் கோபுரமும் கரையும்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இவனோடு இருக்காங்க பார்த்தீங்களா, கோவலன். கோவலன் யாருடைய மகன்? மாசாத்துவானுடைய மகன். மாசாத்துவான சொத்து மதிப்பை 23ன்னு போட்டுட்டு அதுக்கு கீழே 24 சைபர் போட்டால் எந்த ஒரு சொத்து மதிப்பு இருக்குமோ அப்பேற்பட்ட சொத்து மதிப்பான். யாருக்கு? மாசாத்துவானுக்கு. அப்பேற்பட்ட மாசாத்துவான் இந்த மாதவியினுடைய வீட்டுக்கு செல்றான். 12 ஆண்டு காலமாக மாதவியினுடைய இன்பபோகத்திலே வாழ்கிறான். அப்போ குந்தி தின்றால் குன்றும் கரையும், மலை மாதிரி இருக்கக்கூடிய குன்றுகள் செல்வம் கூட என்ன போச்சு? கரைந்து விட்டது. அப்போ தன் சம்பாதித்த சொத்து, தன் அப்பா சம்பாதித்த சொத்து, பாட்டன் சம்பாதித்த சொத்து, அதையெல்லாம் யாரிடத்திலே கொடுத்து விட்டான்? குந்தி சாப்பிட்டு விட்டு மாதவி இடத்திலே கொடுத்து விட்டு ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையிலே காணல் வரி என்று சொல்லக்கூடிய பாட்டலின் மூலமாக சண்டை ஏற்பட்டு பிரிந்து வருகிறான். யாரு?
நம்முடைய கோவலன். பிரிந்து வருகின்ற பொழுது பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்க, இரண்டு பேரும் வெகு நாட்களுக்கு அப்புறம் சந்திக்கிறாங்க. யார்? கண்ணகியும் நம்முடைய கோவலனும். அப்போ சந்திக்கின்ற பொழுது கூட ரெண்டு பேரும் பேசிக்கும் பொழுது கூட அரை மணி நேரம் நின்று கொண்டிருக்கிறான் நான் கோவலன். அப்பொழுது கண்ணகி பார்க்கிறாள், அமருங்கள், நீங்கள் 12 வருடம் என்னை பிரிந்து விட்டீர்கள், 12 வருடத்தை நான் 12 நாட்களாக கழித்தேன், இந்த அரை மணி நேரம் உங்கள் கால்கடுக்க நிற்கிறீர்களே, அதை நினைக்கும் பொழுதுதான் என் உள்ளம் பதகிறதுங்க ஐயா, உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணகி சொன்னானாம். அப்போ அடித்தாலும் பெரிது அல்ல, அந்த அடித்த கை வலிக்குமே என்று சொல்லக்கூடிய எண்ணம் கண்ணகிக்கு உண்டு. அதனால் தான் கற்பு கரசி என்று கண்ணகி போற்றப்படுகிறார் என்பது சான்றுகளை சொல்லுகிறாங்க. சரிங்களா? அப்போ அதாவது பாருங்க, குந்தி தின்றால் குன்றும் கரையும் அப்படின்னா உழைக்காதவன் உட்கார்ந்து சாப்பிட்டானா மலை மாறி இருக்கக்கூடிய செல்வம் கூட கரைந்து விடும் என்பது பொருள். சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா என்ற பழமொழிக்கு சரியான பொருள் கேட்டிருக்கான் பாருங்க. அனுபவம் மூலம் அறிதல், கவலை இல்லாமல் இருத்தல், தன்னிலை உணர்தல், ஏமாற்றம் அடைதல். ஓகேங்களா? ஒரு நடுவில் ஒரு குத்துக்கல் வச்சுட்டோம் அப்படின்னா காற்றடித்தாலும் அதுக்கு ஒன்றும் தெரியாது, மழை அடித்தாலும் அதுக்கு ஒன்றும் தெரியாது, வெயில் அடித்தாலும் அதுக்கு ஒன்றும் தெரியாது. அதாவது சொல்ல பாருங்க, குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா அப்படின்னா சொல்கிறாங்க, கவலை இல்லாமல் இருத்தல். எவன் எது வந்தால் எது போனால் எனக்கே என்ன, எதுவுமே தேவையில்லை, நம்ம மட்டும் ஜாலியாக இருப்போம், நம்ம மட்டும் போவோம் அப்படின்னு ஒருடைய வாழ்க்கை வாழறான் பார்த்தீங்களா? அவனுக்கான பழமொழி இது. ஒரு லட்சியம் வேண்டும், லட்சியத்தின் அடிப்படையில் வாழ வேண்டும், ஒரு பொருள் அமைக்க வேண்டும், ஒரு குறிக்கோளை வைக்க வேண்டும். அவர் அப்துல் கலாம் சொல்கின்ற மாதிரி எப்பொழுதும் ஏணியை வந்து ஆகாயத்தை நோக்கி போடணுமே தெரிய கூரையை நோக்கி போடக்கூடாது. அதான் சொல்ல வர்றது. அப்போ என்ன சார்னு கேட்டிங்கன்னா, குத்துக்கல்லுக்கு குளிரா வெயிலா, அப்போ என்ன அர்த்தம்? கவலை இல்லாமல் இருத்தல். ஒரு குத்துக்கல் கவலை இல்லாமல் இருந்தால் அது புயல் கிடையாது, வெயில் கிடையாது, மழை கிடையாது. அப்போ குறிக்கோள் இல்லாத மனிதனை இப்படி சொல்கிறாங்க, வேற ஒன்றும் இல்லை. குத்துக்கல்லுக்கு குளிரும் கிடையாது, மழையும் கிடையாது, தண்ணீரும் கிடையாது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறாங்க. கீழே பாருங்க, 25வது கொஸ்டின் பாருங்க. பழமொழி அப்படின்னு கொடுத்துருக்கான். கீழே வந்து வேறுபாடுக்கான பொருள் கொடுத்துருக்கான். ஏழைக்கும் பணக்காரனுக்கும் ஒரு பழமொழி சொல்லுங்க அப்படின்னு கொடுத்துருக்கான். சரிங்களா? கீழே ஆப்ஷனை பாருங்க. இருப்பவனுக்கு புளியேப்பம், இல்லாத பணனுக்கு பசி ஏப்பம். இது நியாயமாக சொல்லலாம். அது கீழே பாருங்க, பாடி பாடி குத்தினாலும் பதறு என்ன பண்ணாது, அரிசி ஆகாது. ஓகேவா? இதுக்கும் நம்ம ஏழ்மைக்கும் பணக்காரனுக்கும் பொருள் கிடையாது. இப்போ பாருங்க, புலி பசித்தாலும் புல்லை தின்னாது, அவனுடைய நிலையை பற்றி சொல்லுது. இதுவும் நம்ம ஏழைக்கும் பணக்காரனுக்கும் ஒரு பொருளை தருவதில்லை. கீழே பாருங்க, அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம். இது என்ன சொன்னோம்? தண்ணிலை பற்றி சொன்னோம், அதுக்கு இதுக்கு பொருளை தரல. அப்போ ஏன் சார் பொருளை தருது? இருப்பவனுக்கு புளி ஏப்பம், இல்லாதவனுக்கு என்ன ஏப்பம்? பசி ஏப்பம். அருமையான ஒரு குறள் சொல்ப்பார், அருமையான ஒரு இருப்பவனுக்கு புளி ஏப்பம். அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு அவன் புளி ஏப்பம் விட்டுக்கிட்டே இருப்பான். புளி ஏப்பம்னா தன்னை மீறி என்ன சொல்லக்கூடிய சாப்பாட்டை சாப்பிட்டு வரக்கூடிய ஏப்பம். இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். ஏப்பம் வரும் தான், பசியில் வரக்கூடிய ஏப்பம் வேறு, பசியில் வரக்கூடிய அந்த மூச்சு வேறு, ஓகேங்களா? சாப்பிட்டவன் விடக்கூடிய ஏப்பம் வேறு, ரெண்டு வித்தியாசம் உண்டு. அனல் ஏப்பம் உண்டு, பசி ஏப்பம் உண்டுன்னு தனித்தனியாக சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அப்போ நல்லா கவனிங்க, பசித்தவரை பார்த்து சிரிக்கும் பாழும் பணமடான்னு சொல்லிட்டு கண்ணதாசன் ஒரு எழுதியிருப்பார். பசித்தவரை பார்த்து சிரிக்கும் பாழும் பணமடா. நல்லா பாருங்கள், ஒரு ஊரில் பெருசாக ஒரு பெரிய கூட்டம் இருந்துச்சான். அந்த கூட்டத்தில் ஒருத்தன் இருந்தான். அருமையான பேர் அவனுக்கு, என்ன ஒரு பேர் சொன்னாங்க, பசுபதி என்ற ஒரு பேர் இருந்தார். ஓகேங்களா? அந்த ஒருவன் என்ன பண்ணுறான்னா, அவன் ஒரு பெரிய திருடன். என்ன பண்ணுவான் அப்படின்னா, இருக்கிற வீட்டில் திருடி அதை சாப்பிட்டுட்டு அவனுக்கு வேண்டியான அன்னைய நாளுக்கு அவனுக்கு என்ன பணம் வேணுமோ எடுத்துக்கிட்டு மீதி இருக்கக்கூடிய பணத்தை இல்லாதவர் வீட்டில் கொண்டு போய் போடுவது அவனுடைய வழக்கம். ஓகேங்களா? அந்த திருடன் என்ன பண்ணுறான்னா, ஒரு நாள் எதிர் வீட்டில் திருடுறான், அதற்கு எதிர் வீட்டில் போயிட்டு அந்த பொன்பொருளை போட்டுடுறான். அப்போ மறுநாள் அந்த வீதி வழியாக நடந்து வரக்கூடிய திருடன் அப்போ ரெண்டு பேரையும் பார்க்குறான். பொருளை பறிகொடுத்தவருடைய வீடு அழுது கொண்டு இருக்கிறது, பொருளை பெற்றவன் வீடு சிரித்து கொண்டிருக்கிறது. அப்போ தான் பார்க்குறான், இந்த நிலையை பார்க்குறான். பார்த்து பொழும்போது சொன்னப்ப பசித்தவரை பார்த்து சிரிக்கும் பாழும் பணமடான்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். அப்போ பாருங்க, இருக்கிறவங்கிட்ட பொன்னை பொருள் கொடுத்தவன் அழுகிறான், பொன்னை பெற்றவன் என்ன பண்ணுறான், சிரித்து கொண்டிருக்கிறான். இதுதான் மனித வாழ்க்கை அப்படின்ற தத்துவத்தை உணர்கிறான். அப்போ என்ன சொல்கிறாங்க, பசியா இருப்பவனுக்கு பசியாப்பம், பணக்காரனுக்கு புளியாப்பம். அதான் வித்தியாசம். அப்போ ஏழை பணக்காரனுக்கு ஒரு பழமொழி சொல்லணும்னா இதான் சொல்ல முடியும். சரிங்களா? நெக்ஸ்ட் அடுத்து பாருங்க, சரியான சொல்லை இட்டு நிரப்புகன்னு கொடுத்துருக்கான். நல்லா பாருங்க, இது தெரியும் உங்களுக்கு. கந்தை டேஷ் கசக்கி கட்டு, கூழ் டேஷ் குளித்து குளின்னு கொடுத்துருக்கான். ஓகேங்களா? நல்லா பாருங்க, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குழி. ஓகேங்களா? நல்லா பாருங்க, கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குழி. இது கரெக்டாக இருக்கும் பாருங்க. கந்தையை கசக்கி கட்டு, கூழை குளித்து குடி. ஓகேங்களா? கந்தை என்றாலும் கசக்கி கட்டு, கூழ் என்றாலும் குளித்து குடி. ஓகேங்களா? மாற்றி மாற்றி கொடுத்துருக்கான். இது கரெக்டாக இருக்கும் பாருங்க. கந்தையானாலும் கசக்கி கட்டு, கூழானாலும் குளித்து குழி. ஓகேங்களா? குளித்து குடி. கந்தை என்றாலும் கசக்கி கட்டு, சரியான தமிழ்மொழி. ஓகேங்களா? சரியான சொல்லை இட்டு எழுதுன்னு கொடுத்துருக்கான். அப்போ கந்தை என்றாலும் கசக்கி கட்டு, கூழ் ஆனாலும் குளித்து குடி. இதுதான் சரியாக இருக்கும். சரிங்களா? யானாலும் யானாலும் என்ற வார்த்தையை வந்து பயன்படுத்தக்கூடாது. கந்தையானாலும் கூழானாலும் இந்த வார்த்தையை பயன்படுத்தி எழுதுனா கொஞ்சம் ஒரு பொருளை அமைக்காது. அப்போ கந்தை என்றாலும் கசக்கி கட்டு, கூழ் என்றாலும் குளித்து குடி. இதுதான் சரியான தமிழ்மொழி. சரிங்களா? அடுத்து பாருங்க, பொருத்தமான பழமொழியை கண்டறிந்து எழுதுகன்னு கொடுத்துருக்கான். கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம். பழமொழி 400 என்று சொல்லக்கூடிய நூலை பார்த்திருப்போம். அற்றுணா வேண்டுவது இல் அப்படின்னு வார்த்தையை பயன்படுத்துகிறோம். கற்றவருக்கு கட்டுச்சோறு தேவையில்லை. இதெல்லாம் பழமொழி 400 என்று சொல்லக்கூடிய நூலில். அப்புறம் பழமொழிகள் அதிகமாக ஒரு சொல்லுக்கு இறுதியாக பழமொழியை சொல்லி முடிக்கக்கூடிய ஒரு நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம பழமொழி 400 அருமையான ஒரு நூல்.
இந்த நூலை பாருங்க, மூன்றுரை அரைநாள் எழுதிய நூல். அதெல்லாம் வந்து நான் பிற்காலத்தில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த 2 வாரத்தில் நம்ம சிலபஸை நம்ம கவர் பண்ணுற மாதிரி இந்த இலக்கிய சான்றுகள், இலக்கண சான்றுகள்லாம் முடிச்சுட்டு அடுத்த ஏகப்பட்ட செய்திகள் இருக்குது, நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அப்போ பொருத்தமான பழமொழியை கண்டது, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் அப்படின்ற வார்த்தை நல்லா பாருங்கள். ஞாயிறை கைமறையார் இல், ஓகேங்களா? முள்ளினால் முள்களை ஆறு, ஓகேங்களா? பாம்பு அறியும் பாம்பின் கால், ஓகேங்களா? பாம்புக்கு ஏது கால்? அப்புறம் ஆற்றுணா வேண்டுவது இல். இதுதான் சரியான பொருள். பழமொழி 400ல் கடைசி வார்த்தை சொல்லியிருப்பாங்க, கற்றவனுக்கு கட்டுச்சோறு தேவையில்லை. கற்றவனுக்கு கட்டுச்சோறு தேவையில்லை. சென்றவனுக்கு சென்றமிடமெல்லாம், கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மூதுரை சொல்லும், ஔவையார் சொல்லுவாங்க, கற்றவனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. ஓகேங்களா? அப்புறம் தன் தேசம் அல்லாது பிரதேசம் சிறப்பில்லை. யாருக்கு? செல்லுமடைந்த மன்னனுக்கு. மன்னனும் மாசுர கற்றோனும் சீர்தூக்கின், மன்னனை விட கற்றோன் சிறந்தவன். மன்னன் தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றவனுக்கு சென்றமிடமெல்லாம் சிறப்பு என்ற வார்த்தையை ஔவையார் மூதுரையில் பயன்படுத்தியிருப்பாங்க. அருமையான வார்த்தை பாருங்க. நல்லா பாருங்க, மன்னனும் மாசர கற்றோனும், ரெண்டு விஷயம் உண்டு. ஒரு நாட்டில் மன்னன் இருக்கான், ஓகேங்களா? கல்வியை கற்றவனெல்லாம் புலவன் அல்ல, அந்த கல்வியை மாசர கற்றவனே புலவன். குற்றம் இல்லாமல் கற்கணும், கற்ற வழி நடக்கணும், அதுதான் கல்வியினுடைய திறமை, கல்வியினுடைய சிறப்பு. அப்ப மன்னனும் மாசர கற்றோனும், அதாவது கல்வியை குற்றமில்லாமல் பிழையில்லாமல் கற்றவன் அப்படின்னு அர்த்தம். மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின், ரெண்டு பேரையும் ஒரு துலா கொள்ள வச்சு பார்த்தோம் அப்படின்னா மன்னனை விட கற்றோன் சிறந்தவன். ஏன்? மன்னன் தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. அருமையான ஒரு வாக்கியம். அப்போ பாருங்க, கற்றவனுக்கு கட்டுச்சோறு தேவையில்லை. அருமையான வார்த்தை. நல்லா பாருங்க, இந்த என்ன சொல்றாங்கன்னா, கற்றவனுக்கு கட்டுச்சோறு, அவங்க சோறு தூக்கிட்டு போயிட்டு எங்கேயும் சாப்பிடணும்னு அவசியமே கிடையாது. கற்றவனுக்கு எங்கே போய் பார்த்தோன்னா அவன் கல்வி திறமையும் செழிப்பான திறமையும் பார்த்து அவனுக்கு உணவு வரும், பொன்பொருள்கள் வரும். கல்வி ஒன்று மட்டும்தான் ஒரு தலை சிறந்த ஒரு ஆயுதம் என கூட கருதப்படுகிறது. அப்போ மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின், மன்னனை விட கற்றோன் சிறந்தவன். மன்னனுக்கு தன் தேசம் அல்லால் பிரதேசம் சிறப்பில்லை. மன்னனா அந்த நாட்டுக்கு மட்டும்தான் மன்னன். ஓகேங்களா? இப்போ பாருங்க, ஒரு சின்ன உதாரணம் எடுத்துக்கலாம். நம்முடைய பிரதமரை வந்து இந்தியா ஃபுல்லாக தெரியும். அயல்நாட்டுக்கு போனாலும் ஒரு சில பேருக்கு தான் தெரியும். உலக நாடுகளுக்கும் முழுகளுக்கும் தெரிந்த ஒரு கற்ற மனிதன் அப்துல் கலாம் ஐயா அவர்கள். தமிழ்நாட்டுக்கு தெரியும், உலக இந்தியாவுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கு தெரியும், ஐநா சபையில் போய் உரையாற்றக்கூடிய அளவிற்கு தன் திறமையை வளர்த்து கொண்ட மிகப்பெரிய ஒரு அறிஞர், மிகப்பெரிய ஒரு கலைஞர் யாருன்னு கேட்டீங்கன்னா நம்முடைய அறிவியல் அறிஞர் நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள். அப்போ கற்றவன் என்று சொல்லக்கூடிய நிலையை அறிந்துதான் உலக நாடுகள் முழு அவருக்கு தெரியுது. அப்போ என்னதான் பதவியில் இருந்தாலும் அந்த தமிழ்நாட்டு இந்தியா நாட்டுக்கு விட சிறப்பு வெளிநாட்டுக்கு கிடையாது. ஆனால் எந்த நாட்டுக்கு போனாலும் சிறப்புடைய மனிதனாக அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இருப்பார்கள். அப்போ கற்றவனுக்கு சிறப்பா அல்லது அந்த நாட்டை ஆளக்கூடிய மன்னனுக்கு சிறப்பான்னு கேட்டால் கல்வியை மாசற கற்றோன், குற்றமில்லாமலும் பிழை இல்லாமலும் கற்றவனுக்கு மட்டும்தான் அந்த அதனுடைய திறமை நமக்கு தெளிவாக தெரியும்னு சொல்கிறாங்க. அப்போ இதுக்கான பொருள் என்னென்னா ஆற்றுணா வேண்டுவது இல். ஓகேங்களா? என்னது? கற்றவனுக்கு கட்டு சோறு தேவையில்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சேட்டிங் பிஹைண்ட் ஏ ஹோம், இந்த வார்த்தை நல்லா பாருங்கள். இது ரெண்டு வார்த்தையும் சொல்லியிருப்பாங்க வராமா. தன்னைத்தானே தனக்கு, தன் கையே தனக்கு உதவி, இதுவும் பொருளை வராது. அறநிலையம் வீட்டிலேயே துவக்கம். ஓகேங்களா? எல்லாம் பாருங்க, வீட்டிலேயே அறநிலையம் துவக்கம்னு சொல்கிறாங்க பாருங்க. ஈகை என்று சொல்லக்கூடிய தலைப்பில் வள்ளுவர் ஈகைனா சார் என்ன சார் ஈகை அப்படின்னு தெரியுமா? இப்போ ஈகையை அறம்னு சொல்லலாம். ஏன் சொல்ல சொன்னால் அறம் செய்தல் மரம் செய்தல் தகுதியான செயல் தமிழ் வகமே என்ற வார்த்தையை சொல்வது உண்டு. அப்போ அறம் என்று சொன்னால் நல்ல இந்த மனிதனுடைய இயல்பாக மூன்று குணம் சொல்கிறார் பாருங்க வள்ளுவர். என்ன சொல்கிறாருன்னா அறம், பொருள், இன்பம், வீடு. இது மூணு வந்து ஒரு சிறந்த பொருள், ஒரு ஆண்மகனுக்கு தேவையான பொருள். மனிதன் வந்து அறத்தின் வழி வாழ வேண்டும், அறத்தின் வழியிலே பொருளீட்டுதல் வேண்டும். அந்த அறமும் பொருளும் அவனை சேர்ந்தால் அவனுக்கு இன்பம் தானே வரும். இது மூன்றும் ஒரு மனிதனுக்கு வாழ்வில் அடைந்தால் வீடு பேறு என்று சொல்லக்கூடிய மோட்ச வீடு அவனுக்கு இறைவாக இறைவன் தருவான். இதுதான் கான்செப்ட். அப்போ இதே போல் பெண்களுக்கு அச்சம், மடம், ஞானம், பயிர்ப்பு என்று சொல்லக்கூடிய நான்கு குணத்தை பற்றி சொல்லுவாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னா அறநிலையம் வீட்டிலே தொங்குவது. ஓகே, வீட்டிலே அறச்சாலையை ஆரம்பிக்கணும். உன்னால் என்ன, அதாவது இயன்றதை செய்வோம் இல்லாதவருக்குன்ற வார்த்தை மாதிரி உங்களால் என்ன முடியுமோ அதை பிறருக்கு உதவி செய்து பாருங்கள். அதுதான் மனிதனுடைய அந்த நிலையை பொறுத்து, மனிதனுடைய அந்த செயல்பாடுகளை பொறுத்து மனிதன் ஈகை குணத்தோடு இருத்தல். ஓகேங்களா? என்னால் உண்மைதான் வள்ளுவர் சொல்கிறார் அழகா, ஒருத்தவங்கிட்ட ஈகை பண்பு இல்லாமல், அதாவது செல்வமும் இருந்து ஈகை என்று சொல்லக்கூடிய குணம் இல்லை, செல்வம் இருந்து அவனுக்கு கொடுத்து உதவக்கூடிய நிலையில் அவன் இருந்து, அப்படி இருந்தும் ஒருத்தவனுக்கு கொடுத்து உதவவில்லை என்றால் அவன் இந்த பூமியில் வாழ தகுதி இல்லை அப்படின்னு சொல்கிறான். அப்போ எதுனா ஈகை குணம் அப்படி முக்கியமானது. அப்போ என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா அறநிலையம் வீட்டிலேயே துவங்க வேண்டாம். ஒவ்வொரு மனிதனும் ஒன்றும் கிடையாதும்மா, ஒரு வீட்டில் ஒரு தெருவில் ஏழை இல்லாமல் ஒருத்தவன் பார்த்துக்கிட்டான்னா வச்சுக்கோங்க, ஒவ்வொரு தெருவையும் ஒருத்தவன் நல்ல விதமாக வளர்த்தான்னா அது தெரு நாடாக மாறும், நாடு மாநிலமாக மாறும், மாவட்டம் நாடாக மாறும், நாடு வந்து இந்தியா உலக அளவில் நம்ம நாடு வந்து என்ன பண்ணும், ஒரு சுகாதாரமாக நாடாகவும் ஒரு ஏழை இல்லாத நாடாகவும் மாறும் அப்படின்னு சொல்கிறோம். அப்படி சொல்லுங்க, சேரிட்டிங் பிகன் எ ஹோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அறநிலையம் வீட்டிலேயே துவக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. வீட்டிலேயே தானம் செய் அப்படி ஒரு கட்டளை சொல்லுவது அது வராது. தன் கையே தனக்கு உதவி அதுவும் பொருளை தராது. தனக்கு மிஞ்சியது தானம் தரும், அதுவும் பொருளை தராது. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க.
அடுத்து பாருங்க, வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம் என்ற காந்தி குறிப்பிடக்கூடிய பழமொழி எந்த மொழியை சார்ந்ததுன்னு கேட்டுறாங்க. ஓகேங்களா? பிரெஞ்சா, ஆங்கிலமா, தமிழா, குஜராத்தியா? ஓகேங்களா? நல்லா பாருங்க, அவர் எந்த மொழியில் பாருங்க, டால்ஸ்டாய் என்று சொல்லக்கூடிய நூல்களில் எந்த மொழியில் படித்தார்னா ஆங்கில மொழியில் தான் படித்தார். என்ன சொல்கிறாரு? எங்கள் மொழியில் படித்தார்? ஆங்கில மொழியில் தான் படித்தார். ஆனால் அவர் சொன்னதெல்லாம் குஜராத்தி மொழிகள் தான் சொல்லியிருப்பார். நல்லா பாருங்க, காந்திஜி என்ன சொல்கிறாங்கன்னா, வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம். நல்லா பாருங்க, ஒருத்தன் வேலையே செய்ய தெரியாதவன் என்ன பண்ணான், தன் கருவின்னு அது ஒரு மண்வெட்டியின் மீது ஒரு குறை சொல்லுவான். இது அப்படி இல்லை, இப்படி இல்லை, அதனால் வேலை செய்ய முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். எதை மீதும் குறை சொல்லக்கூடாது, எல்லோருமே அதான். நாம் அப்படி பண்ணிக்கலாம் அப்படி பண்ணிருக்கலாம், நம்ம வந்து பெரிய ஆளுக்கு பிறந்திருந்தா பெரிய ஆளுக்கலாம், அதான் கிடையாது. ஒரு மனிதன் பிறந்து விட்டோம், நிலையை அடைத்து விட்டோம். ஒரு மனிதனுடைய வாழ்வுக்கும் தாழ்வுக்கும் தான் மட்டுமே காரணம், பிறரை குறை சொல்லவே கூடாது. உண்மைதான். நீ ஏழ்மையாக பிறந்தா, ஏழ்மையான நிலையில் இருந்தா, ரொம்ப உன்னை வருத்தப்பட்டு படிக்க வைக்கிறாங்க அப்படின்னா படிக்க வச்சு முன்னேறி வந்தியா, அதுக்கப்புறம் உன்னால் 4 பேரை வளர்த்து விடணும். அதுதான் கான்செப்ட். அது அந்த பிரகாரம் வாழ்ந்தால் மனிதனுடைய வாழ்க்கை நிலை பெறும்னு சொல்கிறார். சரிங்களா? எந்த மொழியில் சொல்கிறாருன்னா ஆங்கில மொழியில் சொல்கிறார். ஓகேங்களா? டால்ஸ்டாய் என்று சொல்லக்கூடிய நூல்களை எல்லாம் படித்து விட்டு அது வரக்கூடிய செய்தியை விளக்கமாக சொல்லுவார். யாருன்னா நம்முடைய காந்திஜி ஐயா அவர்கள். வேலை தெரியாத தொழிலாளி தன் கருவியின் மீது சீற்றம் கொண்டானாம். எந்த மொழியில் சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா ஆங்கில மொழியில் வரக்கூடிய பழமொழியில பற்றி சொல்கிறார். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்ற பழமொழியில் இரண்டு, ஓகேங்களா, எதனை குறிக்கிறதுன்னு கேட்டாங்க. ஓகேங்களா? அருமையான குருதி, எனக்கு தெரிஞ்ச விஷயம்தான். நல்லா பாருங்க, நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி. நாள் நாலு அப்படின்னா நாலடையார். இரண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டே இரண்டு அடியை கொண்டு வரக்கூடிய திருக்குறள். இந்த நாலடியாரும் திருக்குறளும் இந்த அறநூல்களில் தலையாய நூல். முதல்ல திருக்குறள் என்று சொல்லக்கூடிய நூல் தான் சொல்கிறோங்க. ரெண்டாவது நாலடியார். இந்த அறம் பொருள் இன்பம் வீடு, இந்த அறத்துப்பால் பொருள்பால் இன்பத்துப்பால், இந்த முப்பகுப்பு நாலடியார்லையும் இருக்குது. அறம் பொருள் இன்பம், அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்துப்பால். திருக்குறள்லேயே அறம் பொருள் இன்பம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ அறம் பொருள் இன்பம் இந்த மூன்றும் சொல்லக்கூடிய ஒரு நூல். அதனால தான் என்ன சொல்லுவாங்க, இந்த அறநூல்கள்லேயே தலையாய நூலாக மூன்று நூலை சொல்லுவாங்க. என்னென்னு சொல்லுவாங்கன்னா, ஒன்று திருக்குறள் சொல்லுவாங்க, ரெண்டாவது நாலடியார், மூணாவது பழமொழி 400. இது மூன்று தான் தலையாய அறத்தை சொல்லக்கூடிய நூலாக காட்சியளிக்கிறதுன்னு சொல்லுவோம். இப்போ 110 மொழிக்கு மேலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கக்கூடிய நூல் நம்முடைய திருக்குறள், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இப்போ இந்த திருக்குறள் நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி என்று சொன்னோம் அப்படின்னா திருக்குறளை சொல்லக்கூடிய ஒரு செய்தியாக இந்த நாலும் ரெண்டும் சொல்லுக்குருதி, ரெண்டு என்பது திருக்குறளை பற்றி சொல்லக்கூடிய நூலாக காட்சியளிக்குது. சரிங்களா? அப்போ இந்த 30 வினாக்களை நம்ம தொகுத்து பார்க்கின்ற பொழுது பழமொழியிலிருந்து எப்படிப்பட்ட வினாக்கள் வருதுன்னு நல்லா கவனிச்சிங்க. ஒன்று, பழமொழியிலிருந்து வரக்கூடிய வினாக்கள் ஒன்று பாருங்க.
ஒன்று, ஒரு பழமொழியை கொடுத்துட்டு அதுக்கான பொருள் கேட்பாங்க. சரி. ரெண்டு, ஒரு பெரிய ஒரு பேகிராஃபை படிச்சுருவாங்க, கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அந்த பேகிராஃபில் இருந்து ஒரு 4 பழமொழியை கொடுப்பாங்க. இந்த பேகிராஃப் எதை பற்றி சொல்லுது? பழமொழி இப்போ நட்பு பற்றி ஒரு பெரிய பேகிராஃப் பேசுது. என்ன பேசுது பார்த்தீங்க? ஒரு கபிலரையும் பரணரையும் பற்றி ஒரு பேகிராஃப் கொடுத்துருப்பாங்க. ஒரு 5-6 லைனில் கொடுத்துருப்பாங்க. என்ன கொடுப்பாங்க? கபிலரும் பரணரும் இறந்து இணை பிரியாது இருந்தார்கள், கபிலருடைய பாடல்களுக்கெல்லாம் ஒரு இசையமைத்து கொண்டிருந்தார் அப்படின்னு பெருசாக கொடுத்துட்டு அதுக்கு கீழே என்ன கொடுத்துருப்பாங்க? நட்புக்கு இலக்கணம் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இல்லை வந்து நட்புக்கு கூடா நட்பு அப்படின்னு மாற்றி 4 வார்த்தை மாற்றி மாற்றி கொடுத்தாங்க. அவள் மேலே கொடுத்துருக்கூடிய அந்த பேராகிராஃபுக்கு கீழே என்ன சார் நமக்கு விடையாக வரும்னு கேட்டிங்கன்னா, அந்த பேராகிராஃபை படித்து உணர்ந்து அது என்ன சார் பதிலை சொல்லுது, அதுதான் நமக்கு விடையாக இருக்கும். சரிங்களா? இந்த ரெண்டு கான்செப்டை பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்தியை கொடுப்பாங்க, ஒரு பத்தியிலிருந்து கேள்வி கேட்பாங்க. சரிங்களா? மூன்றாவது செய்தியாக ஆங்கிலத்தில் வரக்கூடிய பழமொழி, அதனுடைய மொழிபெயர்ப்பு. இது ரெண்டு விதமான வினாக்களில் வரும். ஏன்னா அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு மொழிபெயர்ப்பு. ஓகேங்களா? தமிழ் மொழியிலிருந்து எளிய மொழிபெயர்ப்புன்ற சொல்லக்கூடிய செய்தியை சொல்லுவாங்க. அடுத்து வந்து கலை சொற்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா? இப்போ தற்சமயத்தில் எதெல்லாம் பயன்படுத்துகிறோம், ஓகேங்களா? அப்புறம் கிராப்னா என்ன, உளவி என்ன என்ன அப்படின்னா என்ன, ஓகேங்களா? இந்த மவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இதில் வந்து பயன்படுத்துகிறோம்ல, அது இந்த வாட்ஸ்அப் நம்ம பயன்படுத்துகிறோம் இல்லையா? அப்புறம் புலனம் என்று சொல்லக்கூடிய சொல்லு, வலைதளம்னா என்ன, கருவினா என்ன, செதுக்கினா என்ன, கிராப்பிக்னா என்ன, இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் நிறையா உண்டு. ஓகேங்களா? நம்ம நடைமுறையில் பயன்படுத்தக்கூடிய சொற்கள் நிறையா உண்டு. இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய செல்ஃபோன் என்ன சொல்லுவோம்? கைபேசின்னு சொல்லுவோம், அலைபேசின்னு சொல்லுவோம். இப்போ கம்ப்யூட்டருக்கு நம்ம வந்து கணினி என்று சொல்லுவோம். இதுக்கு பேர் என்னது? டிஸ்கிரீன்னா தொடுதிரை அப்படின்னு சொல்லுவோம். டச்சிங் ஸ்க்ரீன்னா அது மாதிரி தொடுதிரை அப்படின்னு சொல்லுவோம். இது எல்லாமே நமக்கு வந்து பிற்காலத்தில் வந்து நம்ம இதெல்லாம் நம்ம தமிழ் மொழியில் நம்ம இயல்பாக பேசுகிறோமோ அதுக்கு எல்லாமே தமிழ் மொழி சொற்கள், அதுக்கு இணையான கலை சொற்களுக்கு தமிழ் மொழி சொற்கள் நமக்கு வினாக்கள் உண்டு. அப்போ இதில் என்ன சார் வரும்னு கேட்டிங்கன்னா, ஒரு பழமொழி இங்கிலீஷில் கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம என்ன பார்த்தோம் இல்லையா, வெல்த் is wealth, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் சொல்லிவிட்டு இதுக்கான பழமொழி நேரான தமிழ் மொழிக்கான பழமொழி என்னன்னு கொடுத்துருப்பாங்க. அதை 4 ஆப்ஷன் கொடுத்துட்டு எது சரியாக நமக்கு காட்சியளிக்கிறது அப்படின்னு ஒரு காலத்தை கேட்பான். இது வந்து பழமொழியிலிருந்து ஆங்கில வடிவத்தில் கேட்கக்கூடிய வினா. சரிங்களா? மூணாவது செய்தியை, நான்காவது செய்தியை என்ன கேட்பாங்கன்னா, ஆகுபெயரில் வரக்கூடிய 16 வகையான ஆகுபெயர்கள் உண்டு. ஓகேங்களா? இந்த 16 வகையான ஆகுபெயர்களில் இப்போ பாருங்கள், 4 2 சொல்லுக்குருதி அப்படின்னு தலைப்பை கொடுத்துட்டோம். இப்போ பாருங்கள், 4 2 அப்படின்னா 4னா 4ன்னு அர்த்தம், 2னா 2 என்ற சொல்லுன்னு அர்த்தம். அப்போ இந்த 4 2 என்று சொல்லக்கூடியது 4 2 என்று சொல்லக்கூடிய அந்த எழுத்தை குறிக்காமல் எண்ணளவை குறிக்காமல் அதே 4 அடி 2 அடியை கொண்டிருக்கூடிய இந்த திருக்குறளுக்கும் இந்த நாலடியாருக்கும் ஆகி வந்திருப்பது. அதனால் இது ஆகுபெயர்னு அர்த்தம். அப்போ ஆகுபெயரை கொண்டு வரக்கூடிய பழமொழிகள் எது? இதுதான் கேள்வியாக வரும். சரிங்களா? வேற ஒன்றும் இல்லை, இந்த 4 தலைப்பில் தான் கேள்வி. ஒன்றும் பயப்பட வேண்டாம், ரொம்ப ஈஸியான தலைப்பு தான், வெற்றி பெற்று விடலாம். நன்றி, வணக்கம்.